வணக்கம் மக்களே, வரப்போற சாம்பியன் டிராபி தொடர் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சில ஏமாற்றங்களையும் ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கு. அந்த வகையில இந்த சாம்பியன் டிராபியை மிஸ் பண்ண போற வீரர்கள் யாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கமின்ஸ். கணுக்கால்ல ஏற்பட்ட காயத்தால இவர் சாம்பியன் டிராபி தொடர்ல ஆட மாட்டாரு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. நடந்து முடிஞ்ச பார்டர் கவாஸ்கர் தொடர்ல தான் கமின்ஸ்க்கு காயம் ஏற்பட்டுச்சு. இவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் ஒரு காரணமா சொல்றாங்க. அதனால கமின்ஸ்க்கு பதிலா ஸ்மித் கேப்டனா செயல்படுவாரு அப்படின்னு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கு. கமின்ஸ் ஆடல அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு அது பெரிய இழப்பு தான். பல வெற்றிகளை ஆஸ்திரேலியாவுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. நம்ம இந்திய ரசிகர்கள் எத்தனையோ பேர் இவருக்கு ரசிகர்களா இருக்காங்க. அந்த வகையில ரசிகர்களுக்கு இது பெரிய அதிர்ச்சி தான். அடுத்து உலகத்தர பவுலர்கள்ல ஒருத்தரான நம்ம bumrah இந்த சாம்பியன் டிராபி தொடர்ல ஆட மாட்டாரு அப்படின்னு தகவல் வெளிவந்துச்சு. இது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல bumrah வையே தொடர் பால் போட வச்சதுனால அவருக்கு இன்ஜுரி ஆகிருச்சு. கடைசி போட்டியில இருந்து பாதியிலேயே வெளியேறி ஹாஸ்பிட்டல் போனாரு bumrah. அடுத்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணு போட்டி கொண்ட ஒரு நாள் தொடர்ல bumrah ஆட மாட்டாரு, அவருக்கு ஓய்வு கொடுத்திருக்கோம் அப்படின்னு பிசிசிஐ தகவல் வெளியிட்டாங்க. அதே சமயம் சாம்பியன் டிராபிக்கான பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாட்ல bumrah இடம் பெற்றிருந்தாரு. ஆனா சமீப நாட்களாவே bumrah சாம்பியன் டிராபில ஆட மாட்டாரு அப்படின்னு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் கூட bumrah பெங்களூர் நேஷனல் cricket அகாடமிக்கு போறாராம். அங்க அவரோட காயம் குறித்து அறிக்கை வெளியிடுவாங்களாம். அதை பொறுத்துதான் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்ற தகவல் சொல்வாங்களாம். இதுவே ரசிகர்களுக்கு கலக்கத்தை தான் கொடுத்திருக்கு. ரோஹித் கோலி ரெண்டு பேருமே ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. இப்போ bumrah வும் ரூல்ட் அவுட் அப்படின்னா எப்படின்னு ரசிகர்கள் புலம்பி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜாஸ் ஹசலுட். இவருக்குமே பார்டர் கவாஸ்கர் தொடர்ல தான் இடுப்பு பகுதியில காயம் ஏற்பட்டு இருந்துச்சு. கடைசி தொடர்ல கூட இவருக்கு பதிலா போலன் தான் உள்ள வந்தாரு. இப்போ இந்த காயம் குணம் ஆக சில மாதங்கள் ஆகலாம் அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிச்ச நிலையில இவரும் சாம்பியன் டிராபி ஆட மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல லைன் அண்ட் லென்த்ல பந்து வீசக்கூடிய சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் கமின்ஸ் ஹெசலுட் ரெண்டு பேருமே இல்லாத நிலையில ஆஸ்திரேலிய அணி இப்ப திணறி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா பாகிஸ்தான் இளம் வீரர் சைம் அயூப். இவருமே சாம்பியன் டிராபில ஆட போறது கிடையாது. இவருக்குமே கணுக்கால காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால பாகிஸ்தான் cricket நிர்வாகம் இவரை சாம்பியன் டிராபி தொடர்ல இருந்து நீக்கியிருக்காங்க. அவரோட நீண்ட கால ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்கா வீரர் ஜெரால்டு கோட்ஸி. இவரும் சாம்பியன் டிராபில இருந்து வெளியேறி இருக்காரு. அவருக்கு தொடை எலும்பு பகுதியில காயம் ஏற்பட்டு இருக்கிறதுனால சாம்பியன் டிராபி தொடர்ல இருந்து விலகியுள்ளதா தகவல் வந்திருக்கு. இது தென்னாப்பிரிக்கா அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. அடுத்ததா ஆஸ்திரேலிய வீரர் மிச்சல் மார்ஷ். ஆஸ்திரேலிய அணிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு நாமெல்லாம் அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு அடுத்தடுத்து அந்த அணியோட அதிரடி வீரர்கள் இப்படி விலகிட்டு வராங்க.
முதுகு பகுதியில ஏற்பட்ட காயம் காரணமா மிச்சல் மார்ஷ் இந்த சாம்பியன் டிராபி தொடர்ல பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. அடுத்ததா இங்கிலாந்து பிளேயர் ஜேமி ஸ்மித், இவருமே சாம்பியன் டிராபி தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. ராஜ்கோட்ல நடந்த இந்தியாவுக்கு எதிரான மூணாவது டி டுவெண்டி போட்டியில தான் ஜேமி ஸ்மித்க்கு காயம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமா அவர் கடைசி இரண்டு டி டுவெண்டி போட்டிகள்ல ஆடவே இல்ல. அவருக்கு பதிலா ஜேக்கப் பெத்தல் தான் உள்ள வந்தாரு. முதல் ஓடிஐ போட்டியில கூட அரை சதம் அடிச்சிருந்தாரு ஜாக். இந்த நிலையில ஜேமி ஸ்மித்தும் காயம் காரணமா சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. அடுத்ததா South Africa fast bowler Anrich Nortje, இவருமே முதுகு பகுதியில ஏற்பட்ட காயத்தால சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. ஐபிஎல்ல கே கே ஆர் அணி வாங்கியிருந்தாங்க இவரை. இந்த நிலையில ஐபிஎல் ஆடுவாரா அப்படின்றது சந்தேகம் தான். இந்த லிஸ்ட்ல இருக்கிற வீரர்கள் எல்லாமே திறமை வாய்ந்த வீரர்கள். ஆனா காயத்தினால பாத்தீங்க அப்படின்னா சாம்பியன் டிராபில இருந்து ஆட முடியாம விலகி இருக்காங்க. நன்றி, வணக்கம்.